இது எங்க நாடு எங்க பூமி எங்களால் வளர்ந்தது எங்க மண்ணு உனக்கு இங்கே என்ன வேலை உனக்கு இங்கே என்ன வேலை உனக்கு இங்கே என்ன வேலை உங்ககிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா எனக்கு அவமானமா இருக்கு உன்ன போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா எனக்கு அவமானமா இருக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உங்ககிட்ட கேட்டா நீ மத்திய அரச காட்டுற அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர் ஆக ஏதோ நடக்க போகுது நடத்தி அண்டம் அண்ணங்கெடுக்குன்னு நடுங்க போகுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்தித்து முப்பத்தஞ்சு நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தேன் பத்து புள்ளி அஞ்சு ஆதிவாரி கணக்கெடுப்பு பற்றி அப்போ நான் சொன்னேன் தம்பி இந்த ஊமஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படி தலையாட்டினார் ஆனால் இந்த ஊமை ஜனங்கள் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்தில் பேச போகிறாங்க ஊமை ஜனங்கள் பேச போகிறாங்க எப்படி பேசுவாங்கன்னா நாடே கெடுகெடுக்க நாடே ஸ்தம்பிக்க ஊமை ஜனங்களாக இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சுவது போலும்லா சாமி என்று விட்டு ஓட இந்த ஊமஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போகிறாங்க இந்த நாடு பார்க்க போகுது இந்த நாடு தாங்காது ஏன் உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் பத்து புள்ளி அஞ்சு இது எங்க நாடு எங்க பூமி எங்களால் வளர்ந்தது எங்க மண்ணு உனக்கு இங்க என்ன வேலை உனக்கு இங்க என்ன வேலை உனக்கு இங்க என்ன வேலை உங்ககிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நான் கேட்கணுமா எனக்கு அவமானமா இருக்குது ஒன்ன போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா எனக்கு அவமானமா இருக்குது வாரி கணக்கெடுப்பு நிலத்தல்னு உவாங்கிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர் ஆக ஏதோ நடக்க போகுது நடத்தி காட்ட போகிறோம் அண்டங்கெடுக்கடுன்னு நடுங்க போகுது ஆக குழந்தைகளே பிள்ளைகளே நீங்கள் நல்லா படிங்க நல்லா படித்து பெரிய அதிகாரத்துக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் நீங்கள் வேலை செய்யணும் மேலும் மேலும் படிக்கணும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி பதவிகளெல்லாம் நீங்கள் படிக்கணும் போகணும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த கலை நிகழ்ச்சி நடத்திய பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகள் அற்புதமான கலைகளை இவர்கள் கற்றிருக்கிறார்கள் பல முறை நான் பார்த்துருக்கிறேன் அப்படிப்பட்ட அற்புதமான கலை நிரம்பிய இந்த கலை வடிவமாக விளங்குகின்ற இந்த பிள்ளைகள் அவர்களுக்கும் அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்